ஸ்ரீகாளதீஸ்வரர் கோவிலின் தலவிருட்சமாக வன்னி மரம் திகழ்கிறது. சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த புனித மரம் இன்றளவும் கோவிலின் கோபுரம் போல் உயர்ந்து நிற்கிறது. இந்த மரம் எந்தவித இடையூறும் இல்லாமல் மேலோங்கி வளர்ந்து செல்லும் வகையில் இடவசதி செய்யப்பட்டுள்ளது. வன்னி இலைகள் விநாயகருக்கும் முருகனுக்கும் சிவபூஜைக்கும் சனீஸ்வரருக்கும் உகந்த பச்சிலைகள் ஆகும். வன்னி மருத்துவ பயன்மிக்க ஒரு சிறந்த மூலிகையும் ஆகும். பொதுவாக சிவன் கோவில்களில் வில்வமரம் இருப்பதைத்தான் பார்க்க முடியும். இங்கு வன்னிமரம் தலவிருட்சமாக இருந்து வருகிறது. வன்னி மரத்தை வணங்குவதன் மூலம் தீவினைகள் அகலும். நினைத்தாலும் கைகூப்பி தொழுதாலும் வலம் வந்தாலும் நம் பாவங்கள் விலகும் என விநாயகர் புராணம் சொல்கிறது. வன்னி மரத்தின் அடியில் ஒரு முனிவர் தவம் இருந்து வந்தார் என்றும் அந்த மரத்தில் முனீஸ்வரர் குடிகொண்டுள்ளார் எனவும் பெரியவர்கள் கூறுகின்றனர். வன்னி மரத்தை வாரந்தோறும் சுற்றி வந்தால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் என்பது ஐதீகம். எல்லா பிணிகளையும் போக்கவல்ல மூலிகையாக திகழும் வன்னி காய்ச்சல் போக்குதல், சளியகற்றுதல், நாடி நடையையும் உடல் வெப்பத்தையும் மிகுத்தல் ஆகிய மருத்துவ பண்புகளை உடைய வன்னி மரத்தை வணங்குவதன் மூலம் வாழ்க்கையில் எல்லா துயரங்களும் விலகி நன்மை கிடைக்கும் என பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்தனர். சனி பகவானுடன் தொடர்புடைய இந்த வன்னி மரத்தை வணங்கினால் சனி தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகமாக இருக்கின்றது. மேலை திருக்காட்டுப்பள்ளி, திருவான்மியூர், பட்டீச்சரம், திருவடுகூர், திருப்பூந்துருத்தி, திருச்சாட்டியக்குடி, திருச்செம்பொன்பள்ளி, திருக்கோட்டூர, திருக்கொள்ளிக்காடு, பெருவேளூர், திருப்பாம்புரம், மயிலாடுதுறை, திருக்கேதீச்சரம், திருமுண்டீச்சரம், திருஆமாத்தூர், பேணுபெருந்துறை, திருப்பந்துறை, திருஅரத்தை பெரும்பாழி, கடுவாய்க்கரைப்புத்தூர், திருமுதுகுன்றம், விருத்தாசலம், திருப்பாண்டிக் கொடுமுடி, திருத்தளிச்சேரி, திருவன்னியூர், திருக்கலயநல்லூர், சாக்கோட்டை, திருக்காராயில், திருக்காரைவாசல், திருமறைக்காடு, அகத்தியான்பள்ளி, திருமணஞ்சேரி, திருக்கானூர், திருப்பாச்சிலாச்சிராமம், திருவாசி, திருக்கொடிமாடச் செங்குன்றூர், திருச்செங்கோடு, திருக்குடமூக்கு, கும்பகோணம், திரு இடையாறு முதலிய முப்பதுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் தல மரமாக வன்னி விளங்குகின்றது. வில்வத்திற்கு அடுத்தபடியாக மிகுதியான கோயில்களில் தலமரமாக உள்ளது வன்னியேயாகும்.
வன்னி மரத்தின் காற்றை சுவாசித்தாலே சுவாச பிரச்சனைகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இலை முதல் வேர் வரை மூலிகை சக்திகளைக் கொண்டுள்ள இந்த வன்னி மரத்தின் பெருமைகள் பல கல்வெட்டுகளில் இன்றும் காணப்படுகிறது. வன்னி மரப்பட்டை கஷாயம் செய்து குடித்தால் தீராத கருப்பை பிரச்சனைகள் தீர்ந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்கிற நம்பிக்கை உண்டு. இரத்தத்தை சுத்திகரிக்கும் ஆற்றல் படைத்த இந்த மூலிகை பல அபூர்வ நோய்களைக் கூட குணப்படுத்த வல்லவை.